எட்டாம் வகுப்பு கணிதம் பாடம் 6 பயிற்சி 6.1 ஃபஸ்ட்டு கணக்கு செகண்ட் கணக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கணக்கு கோடிட்ட இடங்களை நிரப்புக. அதில் ஃபஸ்ட் ஒன், வேறொருவரால் முன்பே சேகரித்து வைத்திருக்கும் தரவுகள் டேஷ் தரவுகள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரி, அதாவது அடுத்தவங்களோட தகவல்களை நம்ம சேகரிக்கிறது தான் என்னது அப்படின்னா இரண்டாம் நிலை தரவுகள் அப்படின்னு சொல்லுவோம். சரி, அதுதான் நம்மளுக்கு இல்லை கேட்டிருக்காங்க. வேறொருவரால்னா அடுத்தவங்க சேர்த்து வச்சிருக்க தகவல்கள், அதாவது கூகுளெல்லாம் நம்ம சர்ச் பண்ணி பார்க்குறோம்ல, அது என்னது, அடுத்தவங்களோட டேட்டாஸை தான் நம்ம கலெக்ட் பண்ணுறோம் அப்படிதானே. அப்படின்னா அது என்ன தரவுகளாக இருக்கும் அப்படின்னா இரண்டாம் நிலை தரவுகள். இரண்டாம் நிலை தரவுகள். செகண்டு, 25லேருந்து 35 பிரிவிடைவெளியின் மேல் எல்லை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. 25ங்கிறது இது கீழ் எல்லை, இது வந்து மேல் எல்லை. இப்போ ஆன்சர் வந்து என்னென்னா 35. 200, 15, 20, 103, 3, 197 பீச் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா, பீச் கண்டுபிடிக்கணும் ஃபார்முலா என்னென்னா L minus S, அதாவது பெரிய number large number minus small number. இந்த இதுலேயே லார்ஜ் நம்பர் என்னன்னு பாருங்க, உள்ளே பெரிய எண் வந்து 200, சின்ன எண் என்னன்னு பாருங்க 3. அப்போ 200லேருந்து 3 கழிச்சிட்டோம் அப்படின்னா 197. நாலாவது, பிரிவு அளவு 10 மற்றும் வீச்சு 80 எனில் பிரிவுகளின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சரி, அப்போ இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. பிரிவுகளின் எண்ணிக்கை கண்டுபிடிக்க என்ன ஃபார்முலானா வீச்சு பை பிரிவின் அளவு. வீச்சு எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 80 தந்திருக்காங்களா? பிரிவின் அளவு 10 தந்திருக்காங்களா? அதை அடி கொடுத்துட்டோம் அப்படின்னா 8. ஆன்சர் இதுக்கு 8. வட்ட விளக்கப்படம் என்பது டேஸ் வரைபடம் அப்படின்னா வட்ட வடிவிலான வரைபடம். வட்ட வடிவிலான வரைபடம். அடுத்தது செகண்டு, சரியா தவறா என கூறுக. அதில் ஃபர்ஸ்ட் ஒன், உள்ளடக்கிய தொடர் ஒரு தொடர்ச்சியான தொடர், அது வந்து தவறு. செகண்டு, வட்ட விளக்கப்படம் மூலம் மொத்த பகுதிகளின் கூறுகளை ஒப்பிட்டு பார்க்க முடியும். சரியா, இது வந்து சரி. ஊடகம் மற்றும் தொழில்துறையினர் வட்ட விளக்கப்படத்தை பயன்படுத்துகின்றனர், இதுவும் என்னன்னா சரி. வட்ட விளக்கப்படம் என்பது வட்டத்தை பல்வேறு வட்டக்கோண பகுதி கூறுகளாக பிரிப்பது, இதுவும் சரி. அவ்வளோதான் இந்த வீடியோ. Thank you.